பிரதோஷ வழிபாடு அன்று சூட்சமமாக ஒரு செயலை செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத பல பிரச்சனைகள் தீருங்க. என்ன பிரச்சனைன்னு யோசிக்கிறீங்களா? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீரும். என்ன பரிகாரம்? பிரதோஷத்துக்கு யாரை வழிபடணும்? சிவனை வழிபடணும். நம்ம அனைவருக்குமே தெரியும், மாற்றமில்லை. ஆனால் நீங்க சிவனை வழிபட்டாலும் அன்றைய தினத்தோட நாயகர் யாரு தெரியுமா? எனக்கு பின்னாடி இருக்காரு பாருங்க, நந்தி தேவர் தான். நந்தி வழிபாடு தான் பசு பரிகார வழிபாடு. வரும் சனிக்கிழமை ஆகஸ்ட் 31ஆம் தேதி அற்புதமான சனி மகா பிரதோஷம் வருகிறது. அன்றைய தினத்துல நாலே நாலு மஞ்சள் வாழைப்பழத்தை வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வுகள் தரும். என்ன செய்யணும், எப்படி செய்யணும், தொடர்ந்து பாருங்கள். ஓம் நம சிவாய. ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சிவாய நம. ஆனந்த வணக்கம். நான் இப்ப சொன்ன 3 மந்திரம் பிரதோஷத்தன்று யார் சொல்கிறார்களோ அவர்களை நோக்கி இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்களும் வருவாங்க. எத்தனை மணிக்கு? சரியாக 4 மணியிலிருந்து 6 மணி. ஆவணி மாதம் பிறந்து வரும் சனிக்கிழமை அற்புதமான தெய்வீகமான சனி மகா பிரதோஷம் வருகிறது. ஒரு பிரதோஷம் விரதம் இருந்தாவே தீராத தோஷங்கள் எல்லாமே தீரும். அதுவும் சனி மகா பிரதோஷம் என்பது 12 பிரதோஷங்கள் விரதம் இருந்தால் கிடைக்கக்கூடிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வரும் சனிக்கிழமை என்னானாலும் சரி, நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யுங்க. உங்க வாழ்க்கையிலேயே ஒரு திருப்பம் கிடைக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படும். சனிக்கிழமை காலையில் எந்திரிச்சு ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளியுங்கள், பெண்கள் மஞ்சள் தேய்த்து குளியுங்கள். காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் சிவசிவ என்கின்ற மந்திரத்தை மட்டுமே மூச்சாக, பேச்சாக, செயலாக வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு மாலை 4 மணிக்கு முன்னாடி மறுபடியும் குளியுங்க. காலையிலிருந்து நீங்க உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது, நீராகாரம் எடுத்துக்கொள்ளலாம். காலில் செருப்பு போடாதீங்க, ஓகேங்களா? ஏன்னா நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே பஞ்சபூதத்தை உணருங்க. ஏன்னா பஞ்சபூதம் தான் இறை சக்தியாக இருக்கு. மாலை 4 மணிக்கு மறுபடியும் ஒரு முறை குளித்து விட்டு உங்க வீட்டுல செய்யற மாதிரி இருந்தா நீங்களே கையில மஞ்சள்ல சிறுசா ஒரு பிள்ளையாரையும் ஒரு சிவலிங்கத்தையும் பிடிச்சு வச்சுட்டு அதற்கு முன்னாடி வில்வத்தை வைத்து மனமாற நான் முன்னாடி சொன்ன 3 மந்திரம், ஓம் நம சிவாய, ஓம் சிவ சிவ ஓம், ஓம் நம சிவாய சிவாய நம ஓம், இந்த 3 மந்திரத்தையும் 108 முறை 108 முறை மனமுருகி கண்ணீர் மல்கி சொல்லுங்க. சொல்லும் போது 4 மஞ்சள் வாழைப்பழத்தை லெப்ட் கையை கீழே வச்சு ரைட் கையை மேலே வச்சு 4 மஞ்சள் வாழைப்பழத்தை வைத்து சொல்லுங்க. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் சிவபுராணம் ஒரு முறை படித்து விட்டு உங்களுக்கு தெரிந்த வேற சிவமந்திரங்களை எல்லாம் சொல்லுங்க. சனிக்கிழமை அப்படிங்கிறங்காட்டிக்கு அன்னைக்கு பைரவரையும் சேர்ந்து வழிபடுவதன் மூலமாக சனி பகவான் சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். அதனால ஓம் காலபைரவா நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தையும் இணைத்து சொல்லுங்கள். சொல்லிய பிறகு அந்த 4 மஞ்சள் வாழைப்பழத்தை உங்க ஏரியால 1 கிலோமீட்டர் சரௌண்டிங்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பசுவுக்கு கொண்டு போய் ஒவ்வொரு வாழைப்பழத்தையும் கொடுங்க.
நான் பின்னாடி நம்மளோட ஆபீஸ்ல வச்சிருக்கக்கூடிய படம் தனாகர்ஷண எந்திரத்தோட குபேரர் மேல இருக்காரு. இந்த படத்திலேயே பார்த்தீங்கன்னா அத்தனை தேவர்களும் இந்த பசுவில் இருக்காங்க. இயல்பாக எல்லா நாளுமே, அதுவும் பிரதோஷத்தன்று பசுவை சுத்தியே தெய்வங்களும் தேவதைகளும் இருக்கும். அந்த நாள்ல அந்த நேரத்துல ஆறா ஆற்றல் அதிகரிக்கும். அதனாலதான் சிவன் கோயில்ல பிரதோஷத்தன்று சிவனுக்கு செய்வதை விட நந்தி தேவருக்கு தான் முதல் அபிஷேகம் முதல் பூஜையும் நடக்கும். ஸோ அந்த பிரதோஷ நேரத்துல யார் ஒருவர் இந்த மந்திர ஜபம் செய்து பசுவுக்கு பிரசாதங்களை தருகிறார்களோ அத்தனை தெய்வங்களுக்கும் தேவர்களுக்கும் சித்தர்களுக்குமே உணவு வழங்கியதாக ஐதீகம். நம்ம அந்த உயிருக்கு கொடுக்கும் போது அந்த உயிரில் இருக்கக்கூடிய அத்தனை சூட்சம ஆற்றல்களும் நம்மை ஆசிர்வதிக்கும். தீராத பல பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். உங்களுக்கு எந்த தெய்வத்தோட பிளஸ்ஸிங் கிடைக்குமோ அந்த தெய்வம் பிளஸ்ஸிங் பண்ணும். அதன் மூலமாக அடுத்த சனிமகா பிரதோஷத்துக்குள்ள தீர்வுகள் கிடைக்கும் என்பது சித்தர்களின் சூட்சமமான தெய்வ வாக்கு. சித்தர்கள் வாக்கு என்றுமே பொய்க்காது. அந்த வாக்கைத்தான் நான் உங்களுக்கு ஃபார்வர்டு மெசேஜா கொடுக்குறேன். இதை மனதில் வச்சுக்கிட்டு வரும் சனிக்கிழமை செய்யுங்க. வீட்டில் செய்ய முடியாதவங்க கோயிலில் போய் நந்தி தேவரோட அபிஷேகமும் சிவனோட அபிஷேகங்களையும் பார்த்துட்டு யாருக்கிடையும் பேசாம 4 மஞ்சள் வாழைப்பழத்தை வைத்து இந்த மந்திர ஜபத்தை செய்துட்டு கோயிலுக்கு கூடிய பசுவுக்கும் தாராளமாக தரலாம். தந்து வாருங்கள், அற்புதத்தை தேடி ஓடி நாடி தருவார் எல்லாம் வல்ல பிரபஞ்ச பேராற்றலை அருளக்கூடிய சிவபகவான். இரவு படுக்க போகும்போது ரெகுலராக படுக்கிற பெட்டில் படுக்காம தரையில படுத்து உறங்கணும். உறங்கும் போது உறங்குறதுக்கு முன்னாடி ஓம் சிவசிவ ஓம் மந்திரத்தை 27 முறை எழுதி திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த பிரதோஷத்தை நான் உங்களுக்காக செய்தேன், என்னை ஆசிர்வதியுங்கள். நினைத்தாலே புண்ணிய தரும் அண்ணாமலையாரே நினைத்து வழிபடுகின்றேன். எனது பாவங்களை போக்கி தோஷங்களை போக்கி சகல செல்வங்களை எனக்கு தந்தருளுங்கள் என்று வேண்டிவிட்டு உறங்கச் செல்லுங்கள். அடுத்த நாளே கூட தீர்வுகள் கிடைக்கும். ஸோ நீண்ட கால பிரச்சனை உங்களுக்கு என்ன இருக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. இந்த வழிபாட்டை கண்டிப்பாக சனிக்கிழமை பண்ணுங்க, நல்லது நடக்கும். நான் இந்த சனிக்கிழமை அற்புதமான காசியில இருக்க போற காசியில உங்களுக்காகவும் சிறப்பு பிரார்த்தனையை செய்யறேன். நல்லது நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும் அனைவருக்குமே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.